Paramasivan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே. பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, கன்னிமள்ளி மணவாளனே, மணிவள்ளி மணவாளனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல். எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, சுட்டப்பழம் தந்தவனே, அவ்வைக்கு சுட்டப்பழம் தந்தவனே. வேல் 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 முருகா வேல் சொல்லுங்கோ வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். கால்களில் பொற்சிலம்பு, கைகளில் பொற்சதங்கை, கால்களில் பொற்சிலம்பு முருகன், கைகளில் பொற்சலங்கை, கல் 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 என வருவான். வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே. பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, கன்னிமள்ளி மணவாளனே, மணிவள்ளி மணவாளனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல். எட்டுக்குடி வேலவனே, வேலவனே எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, சுட்டப்பழம் தந்தவனே, அவ்வைக்கு சுட்டப்பழம் தந்தவனே. வேல் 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 முருகாவேல் சொல்லுங்கோ, வேல் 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 முருகாவேல், வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். கால்களில் பொற்சிலம்பு கைகளில் பொற்சதங்கை, கால்களில் பொற்சிலம்பு முருகன் கைகளில் பொற்சலங்கை, கல் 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 என வருவான். வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல், வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே. பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, கன்னிமள்ளி மணவாளனே, மணிவள்ளி மணவாளனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல், வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல். எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, சுட்டப்பழம் தந்தவனே, அவ்வைக்கு சுட்டப்பழம் தந்தவனே. வேல் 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 முருகாவேல் சொல்லுங்கோ, வேல் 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 முருகாவேல், வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல்.
கால்களில் பொற்சிலம்பு, கைகளில் பொற்சதங்கை. கால்களில் பொற்சிலம்பு முருகன், கைகளில் பொற்சலங்கை. கல் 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 என வருவான். வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல். வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே. என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யே. என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே. என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே. பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே. கன்னிமல்லி மணவாளனே, மணிவள்ளி மணவாளனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல். வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல். எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே. சுட்ட பழம் தந்தவனே, அவ்வைக்கு சுட்ட பழம் தந்தவனே. வேல் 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 முருகா வேல் சொல்லுங்கோ. வேல் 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 முருகா வேல். வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். கால்களில் பொற்சிலம்பு, கைகளில் பொற்சதங்கை. கால்களில் பொற்சிலம்பு முருகன், கைகளில் பொற்சலங்கை. கல் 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 என வருவான். வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல். வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே. என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யே. என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே. பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, கன்னிமள்ளி மணவாளனே, மணிவள்ளி மணவாளனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல். எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, சுட்டப்பழம் தந்தவனே, அவ்வைக்கு சுட்டப்பழம் தந்தவனே. வேல் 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 முருகாவேல் சொல்லுங்கோ வேல் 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 முருகாவேல் வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். கால்களில் பொற்சிலம்பு, கைகளில் பொற்சதங்கை, கால்களில் பொற்சிலம்பு முருகன், கைகளில் பொற்சலங்கை, கல் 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 என வருவான். வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே. பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, கன்னிமள்ளி மணவாளனே, மணிவள்ளி மணவாளனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல். எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, சுட்டப்பழம் தந்தவனே, அவ்வைக்கு சுட்டப்பழம் தந்தவனே. வேல் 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 முருகாவேல் சொல்லுங்கோ, வேல் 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 முருகாவேல், வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். கால்களில் பொற்சிலம்பு, கைகளில் பொற்சதங்கை, கால்களில் பொற்சிலம்பு முருகன், கைகளில் பொற்சலங்கை, கல் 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 என வருவான். வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல், வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யே, என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே. பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, கன்னிமள்ளி மணவாளனே, மணிவள்ளி மணவாளனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல், வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல். எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, சுட்டப்பழம் தந்தவனே, அவ்வைக்கு சுட்டப்பழம் தந்தவனே. வேல் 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 முருகாவேல் சொல்லுங்கோ, வேல் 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 முருகாவேல், வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். கால்களில் பொற்சிலம்பு, கைகளில் பொற்சதங்கை, கால்களில் பொற்சிலம்பு முருகன், கைகளில் பொற்சலங்கை, கல் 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 என வருவான். வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே, என்னப்பனே என்னையனே கந்தப்பனே கந்த காருண்யனே. பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, பன்னிரு கை வேலவனே, கன்னிமள்ளி மணவாளனே, மணிவள்ளி மணவாளனே. வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல். எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, எட்டுக்குடி வேலவனே, சுட்டப்பழம் தந்தவனே, அவ்வைக்கு சுட்டப்பழம் தந்தவனே. வேல் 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 முருகாவேல் சொல்லுங்கோ வேல் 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 முருகாவேல் வேல் முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் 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 முருகா மாம்பழனி வேல் முருகா வேல் வேல். கால்களில் பொற்சிலம்பு, கைகளில் பொற்சதங்கை.